இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84இல் சிலேத்ம தலை நோக்காடு. சிலேத்ம தலை நோக்காடு வந்துச்சுன்னா அந்த வந்த நபர்கள் தண்ணியை ரொம்ப அதிகமாக குடிப்பாங்க. தண்ணி குடித்தா உடனே திரும்ப படுக்கணும்னு தோணும், உடனே படுத்துருவாங்க. அதனால் உடம்புல பித்தத்தில் கபம் திரண்டு தலை நோகும், தலையெல்லாம் மிகவும் வலிக்கும், உடம்பு எல்லாமே ரொம்ப வெளுத்து போயிருக்கும். அது இல்லாமல் உடம்பு எல்லாமே ரொம்ப உலர்ந்து போயிருக்கும். அப்பப்போ காய்ச்சல் அடிக்கும். இவங்களுக்கு வந்து ருசியே தெரியாது, பசியும் எடுக்காது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற நபர்களுக்கு அந்த நோய்க்கு வந்து கபத்தலை நோக்காடு, அதாவது சிலேத்தும தலை நோக்காடு, கபத்தலை நோக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.